நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ விரிவாக்கம் என்னென்னா, நம்ம Instagramல போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, வயசான ப்ரீடரு பொட்டை மீக்கல கம்ப்ளைண்ட், புரியுதா? அதாவது நிறைய பேர் நல்ல லைன் வச்சுருப்பீங்க. ஒரு பந்தயம் அடிச்சிருக்கோம், ரெண்டு பந்தயம் அடிச்சிருக்கோம், ஏன் மூணு பந்தயம் அடிச்சிருக்கோம். அடித்து முடித்த பிறகு கண்டிப்பாக ஏதாவது கால் பால்ட்டு வந்துடும். கோழிக்கு கால் பால்ட்டு இல்லைன்னா மண்டை பால்ட்டு இல்லைன்னா மேலே அளவு போயிருக்கும், இல்லைன்னா கீழே அளவு போயிருக்கும். மேலே அளவு போயிருச்சுன்னா மேலே அளவு வர்றதுக்கு குறைஞ்சது மூணு மாதம் ஆகும். கீழே அளவு போயிட்டுனா ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். புரியுதா? சில கோழிக்கு வரவும் செய்யாது. முள் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கும், கால் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கும். அந்த மாதிரி அப்படியே போட்டிருப்பீங்க. அதை கொடுக்க மனம் இல்லாமல் விற்கிறதுக்கு மனம் இல்லாமல் வச்சுருப்பீங்க. ஆனால் அதை எப்படியாவது கொஞ்சம் ஆக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் ஆயிருக்காது. அதை எப்படியா கொஞ்சம் ஆக்கணுங்க நோக்கத்தில் வச்சுருப்பீங்க. இந்த கோழிகள் வந்து ரெண்டு பந்தயம் மூணு பந்தயம் நாலு பந்தயம் அடித்தாச்சு, இல்லை குறைஞ்சது மூணு பந்தயம் அடிச்சுட்டு வயசாயிட்டு அதுக்கு ஒரு மூணு வயசு நாலு வயசு ஆயிட்டுனா அந்த சண்டை உள்ள வேகத்திலே தான் இருக்குமே தவிர பொட்டை மீக்கணுங்க எண்ணமே இருக்காது. அதுக்கு முழுக்க முழுக்க கூவிட்டு எங்கே சேவல் கோல் சவுண்டு கேட்டாலும் அங்கேயே பார்த்துட்டு நிற்கும், அங்கேயே பார்த்துட்டு நிற்கும், அந்த பக்கமே இழுத்துட்டு இருக்கும், அந்த வேகத்திலே நிற்கும். உங்கள் வீட்டில் பொட்டை மீ கேட்டாலும் நீங்கள் விற்றுருவீங்களா, வேறு ஆள்கிட்ட தெரிஞ்ச ஆள்கிட்ட கொடுத்துருவீங்க. அங்கே போனாலும் அதே தான். அவங்க போனோடனே கண்டிப்பாக அங்கே சின்ன குஞ்சுகள் நிற்கும், இன்னும் ஆல்ரெடி பட்டா இருக்கான் ஒரு பற பார்ப்பான், இல்லைன்னா அப்படியே விட்டா கூட அங்கே கோல் சவுண்டு கேட்டு அந்த வேகத்தில் தான் நிற்கும், பொட்டையே மீக்காது. சரியா? அப்படி நின்ன ஒரு ப்ரீடர் தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி கோழிகளுக்கு வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோடனே உடனே வெளியே விட்டுறக்கூடாது, பொட்டை கூட விடக்கூடாது. உடனே தூக்கி அது ஒரு ரிங்கில் போட்டு அடைக்கணும். சரியா? அதுக்கான மருத்துவம் தான் இது. அது நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லுதேன். இதை பார்த்து நீங்கள் பொட்டை மீக்காத சேவலை பொட்டை மீக்க வச்சுக்கிடுங்க. இல்லை எனக்கு அதேமாதிரி நான் ரெடி பண்ணணும் கற்றுக்கிடணும் அப்படின்னாலும் நம்ம சொல்லுறபடி நீங்கள் இந்த மருத்துவத்தை நான் சொன்னபடியே க்ளீனாக செய்யுங்க. வேறு ஆளுக்களுக்கு சொல்லிக் கொடுங்க இதை கற்றுக்கிட்டு. சரியா? அதாவது வயசான ப்ரீடர் நீங்கள் வாங்கிட்டு வரீங்கன்னா முள் வந்து சில வழி கரெக்டாக கீழே தாந்து கீழே போகும். கீழேன்னா இல்லைன்னா இப்படி மடங்கிட்டு போகும், இல்லைன்னா மேலே மர போகும். அப்படி மொதல் ஃபஸ்ட்டு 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 வந்த உடனே ப்ரீடர் வந்து முள் எங்கேயா வளர்ந்து நான் இவ்வளோ நீளம் இவ்வளோ நீளத்துக்கு மேலே வெளியே நின்றுட்டாலே மொதல் இடத்துல வெட்டிடணும். வேற ஒன்று ஒன்றுமே செய்யாது. ஹைமஸ் களிமை பக்கத்தில் ஹைமஸ் களிமை வந்து ஒரு காட்டன் பஞ்சில் பிதுக்கி வச்சுக்கிடுங்கண்ணா, இவ்வளோ காட்டன் பிதுக்கி வச்சுக்கிடுங்க. சரியா? அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணி நல்லா வச்சு கெட்டுறதுக்கு காட்டன் துணி நல்லா நீளமாக நான் இவ்வளோ நீளம் ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி நீளம் வச்சு சைடில் கட்டி வச்சுக்கிடுங்க. கட்டி வெட்டி கெட்டுற மாதிரி டைப்பில் வச்சுக்கிடுங்க. சரியா? வச்சுக்கிட்டு ரெண்டு காலுக்கும் வச்சுக்கிடுங்க. ஆசா பிளேடில் பொடி பல்லு உண்டு, அந்த ஆசா பிளேடு வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு ஆசா பிளேடு வாங்கிட்டாங்க. ஏன்னா ஒன்று வெட்டும்போது திடீர்னு செல்லது கட்டாயம் ஓடிடும். ரெண்டு ஆசா பிளேடு வாங்கிட்டாங்க. நல்லா காலுகளை போட்டு தெளிவாக வச்சுட்டு கரெக்டாக முள்ளில் வந்து நான் இவ்வளோ நீளம் விட்டுறணும். இவ்வளோ நீளம் முள்ளை விட்டணும். ஒரு ஒரு விரல ஒரு விரல கோழி காலை கை வரைக்கும் வச்சு விட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து முள்ளை வெட்டிடணும். ரெண்டு முள்ளையுமே இந்த சைடு அறுத்து கீழே அறு சேமாக கீழே அறுத்துட்டு தென்னுனியாக போகிறோம், சடக்குன்னு ஒடிஞ்சு வந்துடும். ரத்தம் வரும். சில கோழி வந்து முள் ரொம்ப விளைஞ்சிருக்கனால ரத்தம் வராது. சில கோழிக்கு வந்து ரத்தம் கடற்கரான்னு வரும். ரத்தம் வரும்போது பட்டுன்னு தொடச்சிட்டு உடனே இந்த ஹைமஸ் களிம்பு கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க ஹைமஸ் களிம்பு. இந்த ஹைமஸ் களிம்பை உடனே அதில் தூக்கி வச்சு அமுத்தி உடனே துணி வச்சு நல்லா சப்புன்னு கட்டிடணும். அதேமாதிரி இந்த சைடு காலம் காட்டன் மஞ்சள் வச்சிருக்க பார்த்தீங்களா, அதையும் தூக்கி வச்சு கட்டிடணும். ஒரு டைம் தான், ஒரு டைம் மட்டும் ஜம்முன்னு வச்சு கட்டிட்டு ஒரு மூணு நாள் தூக்கி ரிங்கில் போட்டுருங்க. ரிங்கில் போட்டுட்டு T T injection zero point five M L நெஞ்சில் அடிச்சு விட்ருங்க. சரியா? ஒன்று, இந்த முள் ரொம்ப நீளமாக நிற்கிறது, பொட்டை மீக்கவே முடியாதால ரொம்ப நடக்கிறதுக்கே சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒன்று சரி பண்ணிட்டோமா? ரெண்டாவது கதைகளுங்க. ரெண்டாவது அது வந்து பொட்டை மீக்கணுங்க நோக்கமும் இருக்காது, அந்த வேகமும் அதுக்கிட்ட இருக்காது. சண்டை வேகம் மட்டும்தான் இருக்கும், மண்டைக்குள்ளே தான் வேகம் இருக்கும், உடம்புல இருக்காது. சண்டை விட்டிங்கன்னா எது சொல்லிட்டு அடி வாங்கிட்டே நிற்கும். சரியா? ரெண்டாவது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த முருங்கைக்காய் முருங்கைக்காய் முழு முருங்கைக்காவை எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் உள்ள சதையை பூரா உள்ளே இருக்க சுரண்டி எடுங்க. பச்சையாகவே, வேகலாம் வைக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். பச்சையாவே அதில் இருக்க விதையும் எடுத்துக்கிடுங்க. விதை ஒரு நாலஞ்சு விதை இருக்கும், நான் விதையும் எடுத்துகிட்டு சதையும் சுரண்டி எடுங்க. ஒரு பாத்திரத்தில் எடுங்க. எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிடுங்க. சரியா? சூடு பண்ண வேண்டாம், கொதிக்க வைக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம், பச்சையாகவே வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு ரிட்டனு இந்த குளுக்கோஸ் மாவு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த குளுக்கோஸ் மாவு டீ இதை வந்து ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுவிடுங்க. போட்டு அந்த அந்த முருங்கை விதையோடு சேர்த்து அந்த சதையோடு சேர்த்து பிசைங்க. நல்லா பிசைஞ்சு கோழிக்கு டெய்லி வாய்க்கில் டெய்லி ஒரு ஒரு முருங்கைக்காய் அரை முருங்கைக்காய் உள்ள உள்ளதை ஃபுல்லாக கோழிக்கு கொடுத்துருங்க. கொடுத்து கொடுத்து ரிங்குக்குள்ளே போட்டுருங்க. மற்றபடி கம்பு கொடுங்க, கம்பு திங்கும். கம்புக்கு மேலே இதை கொடுக்கணும். நீங்கள் காலையில் காலையில் டெய்லி காலையில் காலையில் கொடுக்கணும். கொடுத்து கொடுத்து ரிங்குக்குள்ளே போட்டுருங்க. ஒரு ஒரு வாரம் ஏழு நாள் கண்டினியூவாக அந்த முருங்கை விதை நீங்கள் கொடுத்துடணும். முருங்கை விதையும் குளுக்கோஸ்மாவும் கொடுத்துடணும். ஒரு ஏழு நாள் கழித்து ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று என்கிட்ட என்னென்னு அது கமெண்டில் கேட்டு வாங்கிக்கிடுங்க. அந்த இன்ஜெக்ஷன் நம்ம பப்ளிக்காக ஃபோட்டோ காட்ட முடியாது. சரியா? அந்த இன்ஜெக்ஷன் ஒன்று போடணும். ரெண்டு எம்எல் இருக்கும் அந்த பாட்டிலில். உடச்சி கோழிக்கு அதை ஃபுல்லாக உறிஞ்சி நெஞ்சில் ஒரு இன்ஜெக்ஷன் ஏழு நாளைக்கு ஒருக்கா போட்டுட்டு ஒரு பத்து நாள் வரைக்கும் கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்பீடு நல்லா வேகம் இருக்கும். நீங்கள் அஞ்சு நாள் கொடுத்து இந்த இன்ஜெக்ஷன் போட்ட உடனே கோழி ரிங்குக்குள்ளே துரு துருன்னு வர ஆரம்பிச்சிடும். எவ்வளோ வயசு எவ்வளோனாலும் ரொம்ப துரு துருன்னு வர ஆரம்பிச்சிடும். பொட்டை எங்கே உள்ள போடுன மாதிரி நிற்கும். அது அந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்கும். சரியா? அதை நீங்கள் அதுக்கப்புறம் அந்த இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுட்டு ஒரு கூட ஒரு ரெண்டு நாள், மொத்தத்தில் ஏழு நாள் எட்டு நாள் ரிங்கில் வச்சு இந்த இன்ஜெக்ஷன் அடிச்சு விட்டு அதுக்கப்புறம் தெளிவாக நீங்கள் அது கூட எந்த பொட்டையை உள்ளே சேர்க்கணுமோ அந்த பொட்டையை தூக்கி ரிங்குள்ளே போட்டுடணும். அஞ்சு பொட்டை சேர்க்கணும்னாலும் அஞ்சு பொட்டை உள்ளே போடணும். ரெண்டு பொட்டை சேர்க்கணும்னா ரெண்டு பொட்டையை தூக்கி உள்ளே போடணும். வேறு அது ரிங்குக்குள்ளேயே மிதிக்க ட்ரை பண்ணும். சுற்றி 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 ரிங்குக்குள்ளேயே மிதிக்க ட்ரை பண்ணும். நீங்கள் உள்ளேருந்து மிதிக்க ட்ரை பண்ணோன்னு திறந்து விட்டுறணும். வெளியே உள்ளே போட்டுறக்கூடாது. உள்ளே வச்சு மிதிக்க ட்ரை பண்ணும், கோழி மிதிப்படாது. ஏன்னா புதுசாக நீங்கள் உள்ளே போடுறீங்க, பொட்டை கோழி அதுக்கிட்ட மிதிப்படாது. அங்கேயும் இங்கேயுமா ஓட ஆரம்பிக்கும். பொட்டை கோழி சுற்றி சுற்றி ஓடும், இது கொத்தி கொத்தி எட்டி பிடிக்கும். நீங்கள் நாலு பொட்டை மூணு பொட்டை சேர்க்கணுங்க மூணு பொட்டை நாலு பொட்டை உள்ளே போட்டுருக்கச்சுல பொட்டையும் பொட்டையும் சண்டை போடும். இந்த பொட்டை அதை கொத்தும். சரியா? அதனால் நீங்கள் என்னைக்கு வெளியே திறந்து விட போகிறீங்களோ பத்து நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நான் இந்த சொன்ன ஏற எல்லாத்தையும் கொடுத்து இன்ஜெக்ஷன் அடித்து ரெண்டு நாள் கழித்து வெளியே திறந்து விடுதானே காலையில் பொட்டையை உள்ளே அள்ளி போடணும். உள்ளே அள்ளி போட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழித்து திறந்து விட்டுறணும். மதியம் போல் இல்லைன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் திறந்து விட்டுறணும். நாலு மணி வரைக்கும் பொட்டை பொட்டை எப்படி மாற்றி மாற்றி கொத்த தான் செய்யும். சேவலும் விரட்டி உள்ளே போட்டு மே மீக்க ட்ரை பண்ணும், மிதிக்கும், உள்ளே மிதிக்கும். ஏன்னா இந்த மருத்துவம் கொடுத்ததுனால மிதிக்க ஆரம்பிச்சிடும்.
திறந்து விட்ட உடனே அந்த பொட்டைகள் காட்டில் ஓடிடும். இந்த சேவல் என்ன செய்யும், அந்த பொட்டையிலே விரட்டிகிட்டே அலையும், விரட்டிகிட்டே அலையும். நம்ம கூட சேர்த்த பொட்டையை மட்டுமே அது விரட்டிகிட்டே அந்த பொட்டையிலே நோங்கிட்டு இருக்கும். பொட்டையை மிதிக்கும், உறுதியாக விரட்டி மிதிக்கும். சும்மாவே மிதிக்காமல் நின்று தடுமாட்டி நீங்கள் ஒத்த கண்ணு சேவலாக இருந்தாலும் சரி பொட்டையை விரட்டி மிதிக்கும். சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நீங்கள் ஆயிட்டு குறைஞ்சது ஒரு நாலு மாதம் மூணு மாதம் வரைக்கும் அது தாக்கு பிடிக்கும். மூணு மாதம் கழித்து ரெண்டாவது Seval ஸ்லோவாகும். வயசான சேவல் மட்டும், சின்னது ஸ்லோவாகாது, இளம் பட்டாக்கள் அப்படி ஆகாது, முள்ளு சேவலும் அப்படி ஆகாது, ரெண்டு வயசு மூணு வயசு ஆகாது. கொஞ்சம் ஆறு வயசு அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள சேவல் ரெண்டாவது ஸ்பீடு கம்மியாகும். திரும்பவும் அதே மாதிரி தான் அடுத்தால திரும்ப எடுக்கணும், கூண்டுக்குள்ளே போடணும், திரும்பவும் அதே மாதிரி இந்த முருங்கை கொடுக்கணும். சில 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 சேவலை வந்து நீங்கள் வெளியே வச்சே கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா சில சேவல் பொட்டை மீச்சிக்கிட்டு இருக்கும், அந்த பொட்டை மிதி வாங்கிட்டு இருக்கும், அஞ்சு முட்டை விட்டுருக்கும், ஆறு முட்டை விட்டுருக்கும், அப்போதைக்கு அடைக்கக்கூடாது. வெளியே பொட்டை கோழி முட்டை விட்டுருக்கும் நினச்சிக்கணும். நீங்கள் அதுக்கப்புறம் குறையுது அப்படின்னு தெரிஞ்சாலும், பொட்டை மிக்குது குறையுதுன்னு தெரிஞ்சாலும் நமக்கே தெரிஞ்சிடும். கூவிட்டு ஒரு வாரமாக சும்மா நிற்கும், பொட்டையை நோங்காது. பொட்டையை மிக்க ரெக்கையை சரிக்கவே செய்யாது, ரெக்கையை சரித்து சுற்றாது, சும்மா நிற்கும், கூவிக்கிட்டே சும்மா நிற்கும். அப்படி ஆன உடனே நீங்கள் என்ன செஞ்சிடணும், திரும்ப திரும்ப இந்த குளுக்கோஸ் மாவும் முருங்கைக்காய் விதையும் உடையில உடையில ஒவ்வொரு நாள் நைட்டு போட்டு விட்றணும், இல்லை காலையில் போட்டு விட்றணும். போட்டு போட்டு விட்டுட்டிங்கன்னா அது கண்டினியூ அந்த ரன்னிங்லேயே இருக்கும் இந்த வயசான சேவல்கள். சரியா? இந்த ரெண்டு மருந்து தான் அந்த இன்ஜெக்ஷன். இன்ஜெக்ஷனை என்கிட்ட கேட்டு வாங்கிடுங்க. இன்ஜெக்ஷன் வந்து ரத்தம் பிடிக்கிறதுக்கு, ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும், அதனால் ரத்த ஓட்டம் அதிகமாகிறதுக்கு இன்ஜெக்ஷனு. மெயின் வந்து இந்த முருங்கைக்காவும். அப்புறம் அந்த இன்ஜெக்ஷன் சொன்ன பார்த்தீங்களா, இன்ஜெக்ஷனை என்கிட்ட கேட்டு வாங்கிடுங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த இன்ஜெக்ஷன் நம்மகிட்ட கேட்க வேண்டாம். தெரியாத நபர்கள் கேளுங்க, மெசேஜ் பண்ணி விடுதேன். இன்ஜெக்ஷன் வந்து சுக்காக்கு யாரெல்லாம் இன்ஜெக்ஷன் கேட்டு வாங்கியிருக்கீங்க நம்மக்கிட்ட, அந்த சுக்காக்குள்ள இன்ஜெக்ஷன் தான் இந்த கோழிக்கு அடிக்கணும். சரியா? இந்த பொட்டமைக்காத கோழிக்கு ஒரு இன்ஜெக்ஷன் தரேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஏழு நாளைக்கு பிறகு ஒரு இன்ஜெக்ஷன் அடிக்க வேண்டியது. சுக்காக்கு யாருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் வாங்குனீங்களோ அந்த இன்ஜெக்ஷன் தான். சரியா? நன்றி, வணக்கம்.